நீங்க நம்ம நினைக்கிறோமா இல்லையா? ரொம்ப நல்லவனா இருக்கிறோம், சரியா நடக்கிறோம், ஆனா எனக்கு தான் எல்லா கஷ்டமும் வருது, எல்லாம் என்ன தேடிதான் வரான், என்கிட்ட தான் சண்டை எடுக்கிறான், வம்பு பண்ணுதான். இது இயல்புதான், இது நடக்கத்தான் செய்யும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கலையா? சஜிதாவிலே இருக்கும் போது ஒட்டக கழிவை கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்களுக்கு கேட்டா தெரியும், இவர் அல்அமீன் அஸ்ஸாதிக் என்று சொல்வார்கள். இவர் உண்மையாளர், நம்பிக்கையாளர். ஒரு சொத்தை கொடுத்து வைத்தால் அப்படியே பாதுகாத்து பராமரித்து வைத்திருப்பார், யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார், பாவம் செய்ய மாட்டார், எல்லாம் தெரியும். ஆனால் அவரைத்தான் நோவினை செய்கிறார்கள், அவரைத்தான் மக்காவை விட்டு மதீனாவுக்கு விரட்டி அடிக்கிறார்கள், அவரைத்தான் சிரமப்படுத்துகிறார்கள், அவரைத்தான் சொந்த மண்ணிலேயே சொந்த மக்களை விட்டு விரட்டி அடிக்கிறார்கள். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை பாதித்ததா என்று சொன்னால் எதுவுமே அல்லாஹ்வுடைய தூதரை பாதிக்கிறார். உங்களுடைய நடவடிக்கை, செயல்பாடுகள், விமர்சனங்கள் எதுவும் என்னை பாதிக்காது. ஏனென்றால் நான் சத்தியத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் இவையெல்லாம் என்னை தேடி வரத்தான் செய்யும். ஆனால் இதற்கு பகரமாக இறைவா, உன்னுடைய அருளை நான் எதிர்பார்க்கின்றேன், உன்னுடைய அருளை எனக்கு வழங்கு, அருள்வாசலை திறந்து வை. நாமும் இது மாதிரியான பக்குவத்தை அடைய வேண்டும்.